அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தி வீடுகளில் சாராயம் குடிக்கும் ஹவுஸ் டிரைவர்கள் எச்சரிக்கை. சபால் அகமது ஏரியாவில் நடந்த பரபரப்பு சம்பவம். நாடு கடத்தப்பட உள்ள ஹவுஸ் டிரைவர், மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து வெளிநாட்டவர்களை குறிவைத்து பணம் பறிக்கும் அரபியர்கள், ஹவல்லி காவல்துறை அதிரடி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் குவைத் டிரைவர்களுக்கிடையே குடிப்பழக்கம் அதிகரித்து வருவது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. 3 தினார் 5 தினாருக்கெல்லாம் வீடு தேடி வந்து சாராயம் சப்ளை செய்யும் நபர்கள் அதிகரித்து விட்டார்கள். சமீபத்தில் கூட 2 ஏசிய நாட்டை சேர்ந்தவர்கள் சுமார் 500 சாராய பாட்டில்களுடன் சிக்கிய செய்தியும் நம்ம சேனலில் போட்டிருந்தோம். இப்போ சபால் அகமது ஏரியாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஹவுஸ் டிரைவர் ஃபுல் சரக்கில் இருந்ததால கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி சபால் அகமது ஏரியாவில் உள்ள ஒரு குவைத்தி வீட்டில் 55 வயதான குவைத்தி குடிமகன் ஜெமியாவுக்கு செல்ல, அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு செல்ல தனது டிரைவரை அழைத்துள்ளார். பாபா கால் பண்ண உடனே வெளியே வந்த நபர் நேற்று இரவு அடுத்த சாராயத்தின் எஃபெக்ட்ல அரைபோதையில் எழுந்து வந்துள்ளார். இதனை கவனித்த பாபா உடனே காவல்துறைக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காரு. விரைந்து வந்த காவல்துறை அதிகாரிகள் டிரைவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். விரைவில் இந்த ஹவுஸ் டிரைவர் நாடு கடத்தப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க, குறிப்பாக குவைத்தி வீடுகளில் வேலை செய்யும் ஹவுஸ் டிரைவர்கள் நல்ல நண்பர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். பாபா மாமா தூங்கிட்டாங்க, ரூம்ல யாரும் கிடையாது, வாங்கடா சரக்கு அடிக்கலாம்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடாதீங்க. ஏன்னா பல நாள் அலிபாபா ஒரு நாள் அகப்படுவான் பழமொழிக்கு ஏற்ப கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவீங்க. அதனால நம்ம உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் குடிப்பழக்கத்தை விட்டுருங்க. உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. குவைத்துக்கு நாம எதுக்கு வந்தோம்னு நினச்சி வேலை செய்யுங்க. மனசில் பட்டதை சொன்னால் தப்பாக இருந்தால் மன்னிக்கவும். அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. யாராவது உங்ககிட்ட சிவில் ஐடி காண்பிக்குமாறு கேட்டால் முதல்ல உன்னுடைய சிவில் ஐடி காண்பிக்குமாறு கேளுங்க. இதை நான் சொல்லுங்க, குவைத்துடைய உள்துறை அமைச்சகமே வெளிநாட்டவர்களை பாதுகாப்பு கருதி இப்படி கேளுங்கன்னு சொல்லுது. ஏன்னா நாளுக்கு நாள் வெளிநாட்டவர்களை மிரட்டி பணம் பறிக்கும் கும்பல் குவைத்தில் அதிகரித்து விட்டது. ஹவல்லி காவல் நிலையத்தில் ஒரு வெளிநாட்டவர் புகார் அளித்துள்ளார். அதாவது தனது வாகனத்தை மடக்கி அரபி ஒருத்தன் தன்னிடம் தான் ஒரு போலீஸ் அதிகாரி என கூறிக்கொண்டு மொபைல் போன் பணத்தை திருடி சென்று விட்டான் என்று ஹவல்லி மக்ஃபல்ல புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை தீவிரப்படுத்திய காவல்துறை அதிகாரிகள் திருட்டு சம்பவம் நடந்த இடத்தில் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து தேடுதல் வேட்டையில் இறங்கினர். கடைசியில் இந்த திருட்டில் ஈடுபட்டவன் 33 வயதான குவைத்தி என தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே இந்த குவைத்தி பார்த்தீங்கன்னா கேத்தான் ஃபரோனால இது போன்ற திருட்டில் ஈடுபட்டுள்ளான் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க யாராவது உங்ககிட்ட போலீஸ் அதிகாரி உன் சிவில் ஐடி கார்டுன்னு கேட்டால் முதல்ல நீங்கள் திருப்பி உன் அடையாள அட்டை காண்பிக்குமாறு கேளுங்க. பயப்படாதீங்க. ஏன்னா குவைத்துடைய உள்துறை அமைச்சகமே நம்மளை இப்படி தான் கேட்க சொல்கிறாங்க. அதனால அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃபிளைட் ரூட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 12,800 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 22 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 45 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 13,000 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
kuwait டு திருவனந்தபுரம் 33 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 53 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 79 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 36 kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 10,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 27 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 281 ரூபாய் 75 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 950 ரூபாய் 47 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 28 தினார் 984 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 578 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.